வணக்கம். இது தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எதிர்பார்த்தல் பரீட்சை வினாக்களும் விடை காணும் விளக்கங்களும். என்னுடைய வெற்றிக்கனி என்னும் பன்னிரண்டு வினாத்தாள் ஒன்றும் பன்னிரண்டு வினாத்தாள் ரெண்டும் சேர்ந்த பயிற்சி தொகுதியின் முதலாவது மாதிரி பரீட்சையின் முதலாவது வினா. கீழே தரப்பட்டுள்ள எல்லா உருக்களுடனும் மிகவும் பொருந்தும் உருவை தெரிவு செய்க. இங்கே உள்ள உருக்களை நாங்கள் உற்று நோக்கும் போது, அதாவது இடமிருந்து பலமாக உற்று நோக்கும் போது, இந்த ரெண்டும், அதாவது கீழே உள்ள இரு உருக்களும் இணைந்ததுதான் அடுத்த உருவாக இருக்கின்றது. இந்த ரெண்டும் இணைந்து, அதே போல இது ரெண்டும் இணைந்து மேலே இருக்கின்றது, இது ரெண்டும் இணைந்து இங்கே இருக்கின்றது, இது ரெண்டும் இணைந்து இங்கே இருக்கின்றது. அப்ப இந்த உருக்கள் இடது பக்கம் வலது பக்கம் உள்ளது ரெண்டும் சேர்ந்து அந்த மேலே நடுவில் வருகின்றது. அதாவது முக்கோணங்கள் போல முக்கோண கோலத்துல போகின்றது. அப்ப இங்க நாங்க இதுல மேலே அதிமேலே ஆக மேலே பார்க்கின்ற போது இது ரெண்டும் இணைந்து இங்கே என்று சொன்னால், இது ரெண்டும் இணைந்து இங்கே நாங்கள் இப்ப கீறி பார்த்தாலே தெரியும். அதாவது இந்த உருவை கீறினால் இப்படியான அம்பக்கோடு கீழே ஒன்று மேலே ஒன்றாக இருக்கும். அடுத்த உருவை கீறினால் அடுத்தது குறிய கீறினால் கீழே ஒன்று அதே அம்பக்குறி இருக்கும். அப்ப நடுவில கோடு உள்ளது ஒன்று என்றால் மூன்றாவது விடை பொருத்தமானது. அப்ப இது மாறுபாடுகளை அவதானிக்கும் ஆற்றல். அதாவது கடந்த கால அரசு பரீட்சைத்தாள்களில் உள்ள வினாக்களை வெவ்வேறு மார்க்கத்துல கேட்கப்படலாம். அதற்காக இதுதான் கேட்பார்கள் என்று எதிர்பார்த்தீர்களா என்றால் அது முட்டாள்தனம். அப்ப நாங்கள் இப்படி எவ்வகையில் வினா வந்தாலும் அதுக்கு விடையளிப்பதற்கு நாங்கள் பயிற்சி பெறுவதற்காகவே ஒழிய இதுதான் வினா அரச பரீட்சையில வரும் என்று யாராவது தவறான கருத்து கொண்டால் அதற்கு அவர்களே பொறுப்பாளியாக முடியும். ஆகவே இந்த வினாக்களுக்கு விடை காண்பதன் மூலம் எதிர்வரும் பரீட்சையில வருகின்ற வினாக்களுக்கும் நாங்கள் விடை காண வழி நடத்தப்படுவோம். சரி, அடுத்த கேள்வி இரண்டாவது, நண்பகல் பன்னிரண்டு மணியை நெருங்கக்கூடிய கடிகாரங்கள் யாவை? இங்கே வினாவிலே தரப்படுகின்ற தரவு வாக்கியங்களை, அதாவது சொற்களை, வாக்கியங்களில் உள்ள சொற்களை நன்றாக புரிந்து கொள்ளணும். நண்பகல் பன்னிரண்டு மணியை நெருங்கக்கூடிய, இங்கே நண்பகல் பன்னிரண்டு மணியை நெருங்கக்கூடிய கடந்தது அல்ல. அப்ப இங்க பாருங்கோ, இதுல முதலாவது கடிகாரத்திலே நேரம் பன்னிரண்டு மணி ஐந்து நிமிடமாக இருக்கலாம். அப்ப இது கடந்து விட்டது. அப்ப இது இந்த கூற்றுக்கு நெருங்கக்கூடியதுக்கு வராது. காரணம் என்ன? பன்னிரெண்டு ஐந்து என்றால் இன்னும் பதினோரு மணி ஐம்பத்தைந்து நிமிடத்துக்கு பிறகுதான் திரும்ப பன்னெண்டுக்கு வரும்.
மறுபடியும் அது பொருந்தாது. இது ஏழு பதினைந்து என்று வைத்துக் கொள்வோம். அடுத்தது பதினொன்று நாற்பத்தைந்து என்று வைத்துக் கொள்வோம். அடுத்தது ஒன்று பதினைந்து என்று வைத்துக் கொள்வோம். அப்ப இப்ப நாங்க பார்க்கின்ற போது இந்த பதினொன்று நாற்பத்தைந்து இன்னும் பதினைந்து நிமிடங்கள்ல பன்னிரண்டு நெருங்க போகின்றது. அப்ப சி சரி, அப்ப சி உள்ள விடை இல்லை, இது அப்ப பொருந்தாது, இது பொருந்தும், இது பொருந்தும். அப்ப நாங்க டியை பார்ப்போமா இருந்தால் டி ஒன்று பதினைந்து, அது இனி பன்னிரண்டு மணிக்கு வருவதற்கு இன்னும் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் இருக்கின்றது. ஆனா இந்த ஏழு பதினைந்து என்பது இது ஏழு மணி பதினைந்து நிமிடம் என கருதுவோம். அது மிக விரைவாக வந்துவிடும். ஆகவே பியும் சியும் என்ற இரண்டாவது விடையே பொருத்தமானது. இனி நாங்கள் அடுத்த வினாவுக்கு, இந்த பக்கத்தில் உள்ள அடுத்த வினாவுக்கு விடை காண்போம். இது என்னுடைய வெற்றிக்கனி எனும் பயிற்சி தொகுதியில் உள்ள வினாக்கள். அவை அனைத்துமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை நடைபெற்ற அரச பரீட்சை வினாக்களை அடிப்படையாக கொண்டு என்னால் தொகுக்கப்பட்ட எதிர்பார்க்கும் வினாக்கள். அடுத்தது, அம்மாவின் தம்பியின் மகள் கீதா. அம்மாவின் தம்பி என்றால் எனக்கு மாமா, மாமாவுடைய மகள் கீதா, அவள் எனக்கு மைத்துனி. ஆனா இங்க கேட்கப்படுகிறது அப்பாவின் மகன் நான் இல்லை, அப்ப அப்பாவுக்கு நான் மகளாக இருக்க முடியும். ஆகவே கீதாவுக்கு நான் என்ன உறவு முறை ஆகும்? அப்ப கீதாவுக்கு நான் என்ன உறவு முறை என்றால், கீதா என்னுடைய அம்மாவின் தம்பியின் மகன். அப்ப கீதாவின் அப்பாவின் அக்காவின் மகன் தான் நான். கீதாவின் கீதாவின் தந்தையின் அப்பாவின் தந்தையின் அக்கா என்றால் அது மாமி, மாமியின் மகள் நான் என்றால் நான் அவளுக்கு மைத்துனியாக முடியும். அப்ப இந்த கேள்வியில ஒரு கடினமும் இல்லை, நாங்கள் உறவு முறையை சரியாக புரிந்து கொண்டு விடையளித்தால் சரியானது. இனி இரண்டாம் பக்கத்தில் சந்திப்போம்.